ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு ரொம்ப நாளா கேட்ட ஒரு ரெசிபி தான் நம்ம நம்ம ரெடி பண்ண போறோம். என்ன பொடினா தவணப்பொடி. ஓகே, அதுக்கு என்னென்ன வேணுங்கிறத பார்ப்போமா? தேங்காய், உளுந்து, முழு உளுந்து, கருத்த தொலி உளுந்து எடுத்துக்கிடலாம், முழு உளுந்து, கடலைப்பருப்பு, கொத்தமல்லி, வத்தல். ஆனா அந்த வத்தலுக்கெல்லாம் நம்ம காம்பு எடுத்துடணும். ஓகே, அடுத்தால புளி. புளிலாம் நம்ம வந்து புளியில தோடோ இல்ல அந்த சைட்ல இருக்கக்கூடிய காம்போ எதுவுமே இதுல இருக்கக்கூடாது. ஏன்னா நம்ம வந்து பொடிக்கும் போது எந்த தோடு ஓடு எதுவுமே என்ன செய்யக்கூடாது, வாயில படக்கூடாது. மிக்சியில பொடிஞ்சு அது சாப்பிடவும் நம்ம கூடாது. அதனால என்ன செய்யணும்னா அந்த புளி எல்லாமே நீட்டா கிளீன் பண்ணி எடுத்துடணும். ஒரு ஓடு கூட இல்லாம நீட்டா எடுத்து வச்சிருக்கணும். அடுத்தால காஞ்ச கருவேப்பிலை. அதுக்கப்புறமா லாஸ்ட் ரெண்டு இன்கிரீடியன்ட் ஆட் பண்ணுவோம். அது செய்து போறோம் பார்ப்போம். அதுக்கு ஃபர்ஸ்ட் என்ன செய்யணும், மெஷர்மெண்ட் எப்படின்னு நான் சொல்றேன். ஆஹ் இது வந்து தேங்காவை நம்ம இப்ப மிக்சியில போட்டு லைட்டா பொடிக்கணும். ஏன்னா எல்லாமே இந்த பெருசு சின்னதுமா கிடக்கு. ஒரே இதுல பொடிச்சு எடுத்துட்டோம்னு உண்டுமானா வறுக்கிறதுக்கு நமக்கு ஈஸியா இருக்கும். இப்போ ஒரு கிலோ தேங்காய் நீங்க எடுத்தீங்கன்னா உங்களுக்கு தேங்காய்க்கு தகுந்து எவ்வளவு எரிப்பு உங்களுக்கு தேவைப்படுமோ அதுக்கு தகுந்து மொள வத்தல் போடணும். சிலவங்க வந்து ரெண்டு வத்தல் மூணு வத்தல் இப்ப வச்சு ரெண்டு பேருக்கு சேர்த்துனா, இப்ப நான் இதுக்கெல்லாம் நான் வந்து வத்தல் எடுத்தேன்னு சொன்னா சில வத்தல் காரமா இருக்கும், சில வத்தல் காரம் இருக்காது. நான் ரெண்டு வத்தலும் எரிப்பே இருக்காது. ஐயா இவங்க என்ன சொல்லி தந்தாங்கன்னு சொல்லுங்க. அதனாலதான் நான் என்ன சொல்லேன்னா, தேங்காய் நீங்க எடுக்கீங்களோ உங்க வீட்டுல மிளகாத்தலுக்கு எஃபெக்ட் எப்படி இருக்குமோ அதுக்கு தகுந்து இதுல ஆட் பண்ணுங்க. மிளகாத்தல் எவ்வளவு ஆட் பண்ணி அதுல இருந்து கூட ஒரு மடங்கு கொத்தமல்லி ஆட் பண்ணணும். ஓகே, இதுதான் இதுல உள்ள நம்ம வந்து என்ன சொல்ல இன்கிரீடியன்ஸுக்கு மெஷர்மெண்ட். எரிப்பு உங்ககிட்ட மிளகாத்தலுக்குள்ள காட்டத்துக்கு தகுந்து தேங்காய்க்கு ஆட் பண்ணணும். தே மிளகாத்தூள் எவ்வளவு ஆட் பண்ணி அதுக்கு த ஒரு பங்கு கூடுதலா கொத்தமல்லி ஆட் பண்ணணும். மற்ற இன்கிரீடியன்ட் எவ்வளவு ஆட் பண்ணணும் நான் போ வறுக்கும் போது சொல்லியேன்னா ஃபர்ஸ்ட் தேங்காவை பொடிச்சு எடுத்துடட்டா. ஒரு தேங்காய்க்கு நேர் பாதி இதான் தேங்காய். ஒரு தேங்காயில நேர் பாதி நான் எடுத்திருக்கேன். இது வந்து நம்ம பொடிச்சிருவோமா? இப்படி இப்படி தட் போடுவீங்கல்ல அந்த தேங்காவை ஒரு கிண்ணத்துல மெஷர்மெண்ட் எடுத்துக்கிடணும். சரியா? இப்ப நமக்கு வந்து அளவுகள் கரெக்டா தெரியுதுனால நான் மெஷர்மெண்ட் எடுக்கல. நீங்க வந்து ஒரு கிண்ணத்துலயோ ஒரு ஏதாவது ஒரு மெஷர்மெண்ட் கப்பு ஏதாவது இருந்தா அதை வச்சு மெஷர்மெண்ட் எடுத்துக்கிடணும். இப்போ ஆன் பண்ணிடுவோமா? அதாவது வத்தல் வந்து தனியா வறுத்தா கண்டிப்பா நாசில ஏறும், தொண்டை காந்து எல்லாம் செய்யும். அதனால என்ன செய்யணும், நம்ம இது கூட போட்டே வறுத்துறணும். இப்ப எங்க வீட்டு மிளகாத்தூள் எரிப்பு எனக்கு எவ்வளவுன்னு தெரியும், அதுக்கு தகுந்து நான் போட போறேன். நல்லா கரெக்டா சொன்னா ஒரு பதினஞ்சு வத்தல் போட்டிருக்கேன் நான். சரியா? இதுக்கு கூட என்னோட கைப்பிடிக்கு ஒரு கைப்பிடி காஞ்ச கருவேப்பிலை மூணுமே போட்டு தான் நான் வறுக்க போறேன். எப்படி வறுக்கணும்னா கருக விட்டுறக்கூடாது. ரெண்டாவது பாதி தேங்காய் கருகியும் பாதி தேங்காய் கருகாம அப்படியும் வறுக்க கூடாது. தேங்காய் வறுக்கக்கூடியது மட்டும் பார்ப்போம். முதல்ல மிளகாத்தூள் எப்படி காஞ்சி போய் இருக்குல்ல, இது நான் வறுத்து ரெடி பண்ண போறோம். இந்த மிளகாத்தூள்ல ஒரு சேஞ்சஸ் தெரியும். சரியா? பார்ப்போமா? வறுத்துட்டு பார்ப்போமா? நான் சிம்ல தான் வச்சிருக்கேன். மீடியம் டு ஹைல தான் வைக்கணும் கொஞ்சம். ஏன்னா ஃபர்ஸ்ட் ஈர நைப்பா இருந்து இப்ப நல்லா ட்ரை ஆயிட்டு பாருங்க. சரியா? இதான் செகண்ட் ஸ்டெப் தேங்காய் வறுத்ததுல. முடிஞ்சு, ஆஃப் பண்ணிடுவோம். இங்க பாரு, ஃபர்ஸ்ட் மிளகாத்தூள் வறுக்கும் போது எப்படி இருந்து இப்ப எப்படி இருக்குன்னு பாருங்க. அந்த தேங்காயில உள்ள எண்ணெய் எல்லாமே அரி இருக்கா? ஏன்னா நம்ம இது வந்து எல்லா சாதனமே ட்ரை ரோஸ்ட் தான் பண்ணணும். ரெண்டாவது நான்ஸ்டிக் பேன்ல எல்லாம் வறுக்க கூடாது. நம்ம வந்து இந்த மாதிரி பதினஞ்சு வத்தல் போட்டெல்லாம் அது எப்படி நம்ம ஒரு கிண்ணத்துக்கு வரும், அந்த கிண்ணத்துக்கு மெஷர்மெண்ட்டை க மனசுல வச்சுட்டு நம்ம வந்து இதுல ஆட் பண்ணணும். அதே மாதிரி எல்லாமே ட்ரை ரோஸ்டா இருந்தாலும் நல்லா வறுக்கணும். மிளகாத்தூள் பொடி போட்டு வறுத்தா டேஸ்ட் சரி வராது. ஓகேயா? இது வந்து இட்லி தோசைக்கு மட்டும் இல்லாம நம்ம வந்து சாப்பாட்டுக்குமே ரைஸுமே சுடுக சோத்துல போட்டு சாப்பிடலாம். தயிர் சாதம், லெமன் சாதத்துக்குலாம் சைட் டிஷ். நான் இந்த பாத்திரம் வந்து இந்த மாதிரி சாதனங்கள் வறுக்கிறதுக்குன்னே வச்சிருக்கேன். நல்ல செவக்க வறுக்கும். நான் வெறும் செவந்துட்டான் இப்ப தெரியா வெள்ளையா இருந்தது எப்படி ஆயிருக்கு. இதையும் பார்த்துக்கோ, இதையும் பார்த்துக்கோ எப்படி இருக்கு. ஆனா கருக வறுக்க கூடாது. சரியா? இல்லையா? இனி நம்ம வந்து பருப்பும் உளுந்தும் சேர்க்கணும். நான் வந்து நான் எனக்கு மெஷர்மெண்ட் தெரிஞ்சதுனால நான் அப்படி சொல்லிங்க. நீங்க வந்து எல்லாம் அளந்து தேங்காய் எவ்வளவு எடுக்கீங்களோ ஏ தேங்காய்க்கு தகுந்த வத்தல் எடுத்துக்கணும். வத்தல்ல இருந்து ஒரு பங்கு கூடுதலா என்ன செய்யணும், ஆஹ் கொத்தமல்லி எடுத்துடணும். பருப்பு உளுந்து எப்படி எடுக்கணும்னா வத்தல்ல இருந்து ஒரு ஒரு கைப்படி குறைச்சி எடுக்கணும். இப்ப வத்தல் ஒரு கிண்ணம் எடுத்தீங்கன்னா முக்கால் கிண்ணம் எடுக்கணும்.
உளுந்தும் போட்டாச்சு. அடுத்தால பருப்பு. உளுந்தும் பருப்புமே ஈக்குவலா தான் போடணும். ஓகே, ஏன்னா நான் இந்த அரைமுறி தேங்காய்க்கு ரெண்டு கைப்பிடி கொத்தமல்லி போட்டேன். இப்போ ஒன்னே கால் போல பருப்பு உளுந்தும் போட்டிருக்கேன். இதுவுமே நல்லா செவக்க வறுக்கணும். எல்லாமே வறுத்து வறுத்தான் சேர்க்கணுமே தவிர வறுக்காம ஒண்ணும் சேர்க்கவே கூடாது. கடலை பருப்பும் உளுந்தம் பருப்பும். கருத்த தொலி உளுந்துதான் போடணும் அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லை, வெள்ளை உளுந்துனாலும் போட்டுடலாம். இதெல்லாம் நீட்டா ஸ்டோர் பண்ணோம்னா மேக்சிமம் ஒன் இயர் வரைக்கும் யூஸ் ஆகும். ஃப்ரிட்ஜ்ல எல்லாம் ஒண்ணும் வைக்கணும்லாம் அவசியம் இல்லை. ஆனா ஏர்டைட் கண்டெய்னர் கண்டெய்னர்ல வச்சுக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமா எடுத்து நம்ம அப்பா அப்பா தேவைக்கு யூஸ் பண்ணிடலாம். நல்லா பொறு பொறுன்னு வறுத்துருவோம். சரியா? எப்படி வந்துட்டா? ஏன்னா பருப்பு கடலை பருப்புனால கொஞ்சம் நல்லா வறுக்க வேண்டியது இருக்கு. பருப்பு நல்லா வறுக்கலைனான்னு சொல்லி இந்த தவணைப்படி சீக்கிரம் புழு இதெல்லாம் வந்துரும். சரியா? அடுத்தால உப்பும் போட்டு வறுக்கணும். புளி உப்பு வந்து மேக்சிமம் கல் உப்பு தான் எடுத்தா டேஸ்ட் வைஸ் நல்லா இருக்கும். நான் இதுக்கு எவ்வளவு தேங்காய்க்கு தேவை வந்து நான் போட்டிருக்கேன். இதை லைட்டா இது பண்ணிட்டு உப்பு, சாரி புளி, புளியும் உப்பும் வந்து காணாட்டா லாஸ்ட் மிக்ஸ் பண்ணுவோம் தெரியுமா, அந்த டைம் கூட நம்ம என்ன செய்திடலாம், கொஞ்சம் பொடியை எடுத்து போட்டு மிக்சியில போட்டு ஒரு தடவைக்கு ஒரு தடவை அடிச்சுக்கிடலாம். ஆனா வத்தல் எல்லாமே நம்ம வந்து ஃபர்ஸ்டே கரெக்டா சேர்க்கணும். அதான் நம்ம வீட்டோட வத்தலுக்கு காரத்தை கனெக்ட் பண்ணி வச்சுட்டோம்னா இந்த ரெசிபி சீக்கிரம் செய்திடலாம். அந்த பொடி பட்டுச்சாங்கல்ல உப்பு வரைக்கும் லைட்டா ஒரு ப்ரௌன் கலர்ல வரணும். அப்பதான் அந்த புளியில உள்ள ஈர நைப்பெல்லாம் போகுமா. நீ ஆஃப் பண்ணிடுறேன். ஓகே, இனி நல்லா ஆறுன பிறகு நம்ம என்ன செய்யலாம், பொடிச்சிட்டு பார்ப்போமா. அதாவது என்ன இருக்கலாம், இப்படி நம்ம மிக்ஸ் பண்ணும்போது ஈக்குவலா தெரியும். தேங்காய், பருப்பு, உளுந்து, கொத்தமல்லி எல்லாமே என்ன செய்யும், ஈக்குவலா தெரியும். அதுதான் இந்த இதுல உள்ள இது. இதா இருக்கா, முக்கால் பங்கு திரிச்ச உடனே காயப்பொடி போடும். காயப்பொடி கொஞ்சம் நிறையவே போடலாம். சரியா?
இனி என்ன செய்யணும், லாஸ்டா நம்ம இதுல வந்து இதுல எதுலையுமே நம்ம எண்ணெயே ஆட் பண்ணலைன்னா ஆட் பண்ணக்கூடாது. ஏன்னா சில எண்ணெய் வந்து காம்பின ஸ்மெல்லாம் அடிச்சிருங்களா, அதனாலதான் நம்ம என்ன எண்ணெய் எல்லாம் ஆட் பண்ணாண்டான்னு சொன்னது. இனி என்ன செய்யணும், பாத்திரத்தை காய வச்சு கொஞ்சமா கடுகு ஆட் பண்ணணும். ஏன்னா இது இந்த மாதிரி இதெல்லாம் வச்சு சாப்பிடும் நெஞ்சகரிப்பு வராது. வத்தல் இட்லி பொடி தோசை இட்லி பொடிக்கெல்லாம் கூட நெஞ்சகரிக்கும், நை தோசை கூட எல்லாம் சாப்பிட்டா இந்த பொடி சாப்பிட்டா நெஞ்சகரிக்காது. ஏன்னா நம்ம இதுல லாஸ்டா ஒரு சீக்ரெட்டான ஒரு இன்கிரீடியன்ட் ஆட் பண்ணோம்னா கடுகு. அது எண்ணெயில வறுக்காண்டா பாத்திரத்தை நல்லா காய வச்சுக்கிட்டு நம்ம கடுகு பொரிஞ்சோன்னா இதையும் போட்டு லைட்டா ஒரு மிக்ஸ் பண்ணி எடுத்தா தவணப்பொடி ரெடி. பார்ப்போம். பாத்திரம் காயிட்டு பொரியணும் கடுகு. நல்ல பாத்திரம் காஞ்சோன்னா போட்டு என்ன நல்லா பொரியணும். எல்லாமே நம்ம இப்படி மிக்ஸ் பண்ணி விடணும். பொடி நின்று இனி ஆஃப் பண்ணிடணும். ஏன்னா கடுகு கலரே மாறிட்டு போயிடும். ஓகே, இனி இந்த இதோட இந்த சூடா இதை என்ன செய்யணும், உள்ள சேர்க்கணும். ஸ்டவ் ஆஃப் பண்ணியாச்சுன்னு இதை வந்து சூப்பரா நம்ம என்ன செய்யணும், நல்லா ஆறுன பிறகு ஒரு ஏர்டைட் கண்டெய்னர்ல எதுலயாவது நம்ம வச்சுட்டோம்னு உண்டுமானா ஒரு வருஷம் வரைக்கும் என்ன செய்யலாம், நம்ம யூஸ் பண்ணிடலாம். இது எல்லாமே நம்ம யூஸ் பண்ணதை பொறுத்து தான் எல்லாம் தனித்தனியா வறுக்கணும், மெஷர்மெண்ட் கரெக்டா இருக்கணும். ஓகேயா? பாருங்க, பார்த்தா நம்ம இட்லி பொடி எப்படி இருக்கும் அந்த டைப்லயே தான் இருக்கும். ஓகே, இதுதான் நம்ம நாகர்கோவில் சாய்கோக் Sai Koks Kitchenல உள்ள தவணப்பொடி ரெசிபி. சரியா? கண்டிப்பா இதை பெரிய செய்து பாருங்க. இதெல்லாம் உம் என்ன சொல்லலாம், ஸ்டோர் பண்ணி வைக்கலாம். ஊறுகாலாம் யூஸ் பண்ண, ஊறுகாய் ரொம்ப உப்பு நீங்க திங்காதீங்கன்னு யோ சொல்லுவாங்களாம். அப்படிப்பட்டவங்க இந்த மாதிரிலாம் யூஸ் பண்ணலாம். ஏன்னா இது எல்லாமே சேர்ந்துருக்கு. ஆஹ் உளுந்து உடம்புக்கு நல்லது, பருப்பு உடம்புக்கு நல்லது, தேங்காய். ஏன்னா தேங்காய் அந்த தேங்காயில உள்ள எண்ணெயிலே தான் இந்த ரெசிபியை நம்ம ரெடி பண்ணுவோம். ஓகே, எந்த வேற எந்த எண்ணெயுமே இதுல நம்ம ஆட் பண்ணல, ஆட் பண்ணவும் வேண்டாம். ஏன்னா தேங்காய் எண்ணெய் கூட இன்னொரு எண்ணெய் ஆட் பண்ணா காம்பின ஸ்மெல் வந்துடும். சரியா? கண்டிப்பா செய்து பார்த்துட்டு உங்க ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்துல இருக்க பெல்லை கிளிக் பண்ணாதான் நம்மளுடைய வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வரும். இன்னொரு வீடியோல சந்திப்போம். பாய்.